அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கனவான்களே, அல்லாஹுடைய கிருபையினால் நூருல் ஈதாஹ் என்ற இந்த அற்புதமான ஹனஃபி ஃபிக்ஹ் சட்ட கிதாபில் பல சட்டங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹ்வின் அருளால் இதுவரை கிதாபு சலாஹ் என்ற தொழுகை பற்றிய சட்டத்திட்டங்களில் 47 பாடங்களை நாம் நிறைவு செய்துவிட்டு இன்று அல்லாஹ்வின் அருளால் 48வது பாடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். கடந்த 47வது பாடத்திலே இதே தொழுகையினுடைய வரிசையான சட்டத்தொடரில நாம் தொழுகையின் ஒழுக்கம் மற்றும் வழிமுறை என்று பார்த்தோம். அந்த இரண்டு பகுதிகளில் ஒழுக்கத்தை பற்றி நாம் முழுமையாக பார்த்த பிறகு கைஃபியத்து சலாஹ் என்ற தொழுகையினுடைய வழிமுறைகளில் சில விடுபட்ட முக்கியமான விஷயங்களை தான் இந்த 48வது பாடத்தின் மூலமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். எனவேதான் இதனுடைய தலைப்பை தொழுகையின் அவசிய வழிமுறைகள் என்று நாம் கொண்டு வந்திருக்கிறோம். நாம் ஏற்கனவே கூறியது போல இந்த கிதாபினுடைய முசன்னிஃப் ஹசன் அலைஹர் ரஹ்மா அவர்கள் ஃபராயித், வாஜிபாத், சுனன், ஆதாபுகளை கூறிய பிறகு எல்லாமே கலந்து A to Z ஆரம்பம் முதல் கடைசி வரை தொழுகையினுடைய சரியான வழிமுறை என்ன என்பதை வரிசையாக இங்கே சொல்ல வந்துள்ளார்கள். இது இந்த கிதாபினுடைய ஒரு ஹுசூசியத்தாக இருக்கிறது. வெறும் மசாயில்கள் மாத்திரம் சொல்லுவது அல்ல, அந்த மசாயில்களை கூறிய பிறகு அதனுடைய துவக்கம் முதல் கடைசி வரை செயல்முறை விளக்கத்தை அற்புதமாக தருவார்கள். இதுதான் நூருல் ஈதாஹுடைய ஒரு தனித்தன்மையாக நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த தனித்தன்மையோடு தான் இந்த கைஃபியத்துகளையும் இங்கே விளக்க வந்துள்ளார்கள் முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா. அப்போ தொழுகையினுடைய அவசிய வழிமுறைகளை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்தில் நாம் அந்த ஒரு முக்கியமான விளக்கத்தையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நூருல் ஈதாஹ் என்ற இந்த ஹனஃபி ஃபிக்ஹு கிதாபின் அற்புதமான சுருக்கமான அதே நேரத்தில் அரபி புலமையை முழுமையாக உள்ளடக்கிய இந்த கிதாப் நிறைய நிதாமியா பாடத்திட்டம் வைத்திருக்கக்கூடிய அரபு மதரசாக்களில், நிஸ்வான் மதரசாக்களில் தற்போது இந்த கிதாபுகள் பாடங்களில் இல்லை என்பதை நாம் வருத்தத்தோடு பார்க்கிறோம். அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் போன்ற கிதாபுகளை வைத்துள்ளார்கள், குதூரி போன்ற கிதாபுகளை வைத்துள்ளார்கள். ஆனால் நூருல் ஈதாஹ்வை சில மதரசாவினுடைய நிர்வாகம் நிசாமியா பாடத்திட்டத்திலிருந்து எடுத்திருக்கிறார். ஆனால் உண்மையாகவே இந்த கிதாபினுடைய தனித்தன்மை இபாரத்து கொஞ்சம் கஷ்டமானதாக இருந்தாலும் இந்த கிதாபின் மூலமாக தலபாக்களுக்கு, முத்தஅல்லிமீன்களுக்கு அற்புதமான அரபு புலமை கிடைக்கிறது, நிறைய மசாயில்களுடைய ஜுசுவியாத்து கிடைக்கிறது.
சிறிய சிறிய மசாயில்களும் அதனுடைய முக்கியமான விளக்கங்களும் இதன் மூலமாக நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது இந்த கிதாபின் மூலமாக. எனவே சங்கைமிகு உலமாக்கள் நிசாமியா பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கிதாபை கட்டாயமாக இரண்டாம் அல்லது மூன்றாம் ஜும்ராக்களில் இந்த கிதாபை வைக்க வேண்டும். அற்புதமான ஒரு கிதாபாக இதை நாம் பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். வாருங்கள், நாம் பாடத்திற்குள்ளே போவதற்கு முன்பு அல்லாஹ்வின் கிருபையினால் இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது, மேலும் நடக்க வேண்டும். தாங்கள் அதற்காக துஆவும் செய்யவும் பொருளாதார உதவிகள் செய்யவும் கோருகிறோம். அக்கௌண்ட் விவரங்களும் QR scanning கோடும் தங்களுக்காக வேண்டி வழங்கப்பட்டுள்ளன. ஒன்று சேருவோம், நன்மையில் ஒன்று சேர்ந்து அனைத்து நற்காரியங்களிலும் முந்திக் கொள்வோம். அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். கனவான்களே, கடந்த 47வது பாடத்திலே நாம் பார்த்தது அரபு அல்லாத பிற மொழியில் அல்லாஹு அக்பர் சொல்வதோ அல்லது குர்ஆன் ஓதுவதோ கூடுமா கூடாதா என்று பார்த்தோம். அப்போது சொன்னார்கள், பிற மொழி முற்றிலும் அரபி மொழி முற்றிலும் தெரியாத மக்கள் பிற மொழியை கொண்டு ஓதுவது கூடும், ஆனால் சீக்கிரமாக அந்த பழக்கத்தை மாற்ற வேண்டும். அரபி மொழி அறிந்தவர்கள் அரபு அல்லாத ஃபாரசி அல்லது பிற மொழிகளை கொண்டு குர்ஆன் ஓதுவது மக்ரூஹ தஹரீமி என்று சொன்னோம். ஹராமுக்கு நெருக்கமான ஒரு மக்ரூஹாக இருக்கிறது. அர்ராபிஉ, நாலாவது ஒரு வழிமுறைக்கு இங்கே நாம் வந்திருக்கிறோம். நாலாவது கைஃபியத் என்று இதற்கு சொல்லுவார்கள். அந்த வழிமுறைக்கு இப்போது நாம் வந்திருக்கிறோம். கனவான்களே, இங்கே என்ன சொல்லுகிறார்கள்? நாலாவது கைஃபியத் வழிமுறை, சும்மா வதஉ யமீ, சும்மா வதஅ அப்படின்னு படிக்கலாம். சும்மா வதஅ யமீனஹு அலா யசாரிஹி தஹ்த சுர்ரத்திஹி அகிபத் தஹ்ரீமதி பிலா முஹ்லத்தின். வதஅ என்று மாதியாக படித்தோமே ஆனால் இந்த இடத்துல என்ன அர்த்தம் வைப்போம்? அந்த தொழுகையாளி வைப்பார். வதஅ என்றால் இந்த இடத்துல எல்லாமே முஸ்தக்பிலுடைய அர்த்தத்துல தான் வரும். எனவே அந்த தொழுகையாளி வைப்பார் யமீனஹு அவருடைய வலது கையை, அலா யசாரிஹி அவருடைய இடது கையின் மீது, தஹ்த சுர்ரத்திஹி அவருடைய தொப்புளுக்கு கீழே, தொப்புளுக்கு கீழே வைப்பார். அகிபத் தஹரீமதி தக்பீர் தஹரீமாவுக்கு பிறகு, தக்பீர் தஹரீமாவை கூறியதற்கு பிறகு கைகளை உடனே கட்ட வேண்டும். அதில் வலது கை இடது கையின் மீது வைக்க வேண்டும், தொப்புளுக்கு கீழே இருக்க வேண்டும். கடந்த பாடங்களில் நாம் கூறியிருக்கிறோம். அதாவது கையினுடைய மேல் விரல்கள் தொப்புளுக்கு நேராக இருக்க வேண்டும். இது ஆண்களுடைய வழிமுறை, பெண்களுடைய வழிமுறை கிடையாது. அகிபத் தஹரீமா, தக்பீர் தஹரீமாவுக்கு பிறகு பிலா முஹ்லத்தின் எவ்வித தாமதமும் இன்றி, அதாவது தக்பீர் முடித்தவுடன் உடனே கைகளை கட்டிக்கொள்ள வேண்டும்.
சிலர்களை நாம் பார்க்கிறோம், தக்பீர் தஹரீமாவுக்கு பிறகு கைகளை கீழே பின்பக்கமாக கொண்டு போய் முன்பக்கமாக கொண்டு வருவாங்க. பின்பக்கமாக இழுத்து முன்பக்கமாக கொண்டு வரக்கூடிய வழிமுறையை பார்க்கிறோம். இந்த வழிமுறை இங்கே கிடையாது. மாறாக உடனே எவ்வித தாமதமும் இல்லாமல் கைகளை உடனே கட்டிக்கொள்ள வேண்டும் என்பதை இங்கே நமக்கு விளக்கமாக தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாலாவது சூரத்தை நாம் முடித்து விட்டோம். அடுத்து நாம் வருகிறோம் ஐந்தாவதை தனி நம்பராக போட்டிருக்கிறார்கள். முஸ்தப்திஹன் அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பிக்கக்கூடிய நிலையில். அதாவது இந்த வார்த்தை எதை கூறுகிறது என்றால் சனா ஓதக்கூடிய நிலையில் கைகளை கட்டிக்கொள்ள வேண்டும். கட்டிக்கொள்ளும் போது முஸ்தப்திஹாக இருக்கணும், ஆரம்பிக்கக்கூடிய நிலையில் இருக்கணும். அதாவது சனாவை கூறக்கூடிய நிலையில். வகுவ அதுவாகிறது. சனாவை சொல்வது எப்படி? ஐ யகூல, இவ்வாறு சொல்வது. ஐ யகூலனா என்ன? தொழுகையாளி இவ்வாறு சொல்வது தொழுகையின் ஆரம்பத்தில். சுபஹானகல்லாஹும்ம வபிஹம்திக வதபாரக ஸ்முக வதஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக. சுபஹானக, யா அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன். அல்லாஹும்ம யா அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன், உன்னுடைய பரிசுத்தத்தன்மை. அல்லாஹும்ம யா அல்லாஹ், யா அல்லாஹுடைய பொருளில் அல்லாஹும்ம இருக்கிறது. யா அல்லாஹ் வபிஹம்திக உன்னுடைய புகழோடு கூடி, உன்னுடைய புகழோடு உன்னுடைய பரிசுத்தம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம சுபஹானகவுக்கும் வபிஹம்திகவுக்கும் நடுவுல அல்லாஹும்ம வந்திருக்கு. அசல்ல இது அல்லாஹும்ம சுபஹானக வபிஹம்திக என்ற அடிப்படையில் இருக்கு. அதாவது உன்னுடைய புகழோடு உன்னுடைய பரிசுத்தம் யா அல்லாஹ். வ தபாரக ஸ்முக, மேலும் உன்னுடைய பரிசுத்தமான பெயர் பரக்கத்து பொரிந்து விட்டது. இஸ்முக என்றால் உன்னுடைய பெயர் பரக்கத் பொருந்தி விட்டது. தபாரக மாதியான ஃபஅல், உன்னுடைய பெயர் யா அல்லாஹ் பரக்கத்து பொருந்தியதாக, அருள் அபிவிருத்தி நிறைந்ததாக ஆகிவிட்டது. வ தஆலா ஜத்துக, மேலும் உன்னுடைய கண்ணியம் உயர்ந்து விட்டது, உன்னுடைய கண்ணியம் உயர்ந்து விட்டது. வலா இலாஹ கைருக, உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்ற இந்த சனாவை கொண்டு ஆரம்பித்த நிலையில், இதுவும் முக்கியமான கைஃபியத்து சலாவாக இருக்கிறது. ஆரம்பத்தில் இந்த சனாவை ஓத வேண்டும். வயஸ்தஃப்திஹு குல்லு முஸல்லின், முஸ்தஃப்திஹுடைய ஃபாயில் தான் குல்லு முஸல்லின். ஒவ்வொரு தொழுகையாளியும் இந்த சனாவை கொண்டு துவங்குவார். இது என்ன வார்த்தை? குல்லு முசல்லின், ஒவ்வொரு தொழுகையாளியும் சொல்றாங்க. அதாவது இமாம், முக்ததி, முன்ஃபரித் இம்மூவரும் தொழுகையை துவங்கும் நேரத்தில் இந்த சனாவை கட்டாயம் பயன்படுத்துவார்கள். இமாமாக இருந்தாலும் முக்ததியாக இருந்தாலும் முன்ஃபரிதாக இருந்தாலும் தனியாக தொழக்கூடியவராக இருந்தாலும் எல்லோரும் இந்த சனாவை கொண்டு துவங்குவார்கள். அஸ்ஸாதிசு ஆறாவது, சும்ம யதஅவ்வது சிர்ரன் லில் கிராஅதி.
பிறகு தஅவ்வுது ஓதுவார். யதஅவ்வது இல்ல, தஅவ்வத சொல்லலாம். தஅவ்வத யதஅவ்வது உடைய அர்த்தத்துல இங்க இருக்கு. பிறகு அஊது பில்லாஹ் ஓதுவார். சிர்ரன் மறைமுகமாக, லில் கிராஅத்தி கிராஅத்திற்காக, திருக்குர்ஆன் ஓதுவதற்காக மறைமுகமாக அஊது பில்லாஹ், அதாவது சத்தம் இல்லாமல் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று மெதுவாக அந்த அஊது பில்லாஹ்வை சொல்லுவார். ஏன்? குர்ஆன் ஓதுவதற்கு. அதாவது இந்த அஊது பில்லாவுடைய தொடர்பு குர்ஆன் ஓதுவதோடு இருக்கு. இதனுடைய தொடர்பு சனாவோடு கிடையாது. குர்ஆன் ஓதுவதற்காக மெதுவாக அஊது பில்லாஹ் சொல்லுவார். ஃபயஅதி பிஹி அல் மஸ்பூகு லா அல் முக்ததி அப்படின்னு சொல்றாங்க. ஃபயஅதி பிஹி இதை கொண்டு வருவார். அல் மஸ்பூக், மஸ்பூக்கான மனிதர், யார் தாமதமாக தொழுகைக்கு வருகிறாரோ அவர் இந்த அஊது பில்லாஹ்வை தான் எழுந்து தனியாக தொழக்கூடிய அந்த ரக்காத்துகளில் இந்த தஅவ்வுதை அவரும் கூறுவார். ல அல் முக்ததி, முக்ததி ஓத மாட்டார். ஏனென்றால் முக்ததிக்கு கிராத்து கிடையாது. கவனிக்கிறோம், முக்ததிக்கு என்ன கிடையாது? இமாமுக்கு பின்னால் நிற்கும் போது கிராத்து கிடையாது. அதனால அவருக்கு தஅவ்வுத் கிடையாது. ஆனால் மஸ்பூக்கு தனியாக எழுந்து தொழக்கூடிய தொழுகையிலே அவருக்கு கிராஅத் ஃபர்லாகும், கட்டாயம் குர்ஆனை ஓத வேண்டும். அந்த கிராத்திற்காக வேண்டி அந்த மஸ்பூக் தஅவ்வுத் ஓதுவார், அஊது பில்லா ஓதுவார் என்பதை இங்கு தெளிவுபடுத்துகிறார். ஆனால் முக்ததிக்கு குர்ஆன் ஓதுதல் என்பது கடமை இல்லாததால் அவருக்கு தஅவ்வுதும் கிடையாது என்பதாக சொல்றாங்க. وَيُؤَخَّرُ عَنْ تَكْبِيرَاتِ الْعِيدَيْنِ, மேலும் இதை பிற்படுத்தப்படும். وَيُؤَخَّرُ மேலும் இதை பிற்படுத்தப்படும். யுஅخரு சொல்றாங்க அத்தஅவ்வுஸ், தஅவ்வுத் இருக்கிறது, அஊது பில்லாஹ்வை பிற்படுத்தப்படும், அஊது பில்லாஹ்வை பிற்படுத்தப்படும். இரண்டு பெருநாட்களுடைய தக்பீர்களை விட்டு, இரண்டு பெருநாட்களுடைய ஜவாஇத் அதிகப்படியான தக்பீர்கள் இருக்கிறது. முதல் ரக்காத்தில் தக்பீர் கட்டியவுடன் அதிகப்படியான தக்பீர்கள் சொல்வார்கள். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்ற கைகளை உயர்த்தி விடும்போது அந்த நேரத்திலே அந்த தக்பீர்களுக்கு பிறகுதான் அவுது பில்லாஹ்வை பிற்படுத்தப்படும், அவுது பில்லாவை கூறப்படும். பிற்படுத்தப்படும் என்றால் அவுது பில்லாஹ்வை கூறப்படும். எனவே இரண்டு ஈதுல் ஃபித்ர் ஈதுல் அல்ஹாவிலே அந்த அதிகப்படியான முதல் ரக்காத்தில் செய்யப்படக்கூடிய மூன்று தக்பீர்கள், அந்த மூன்று தக்பீருக்கு பிறகுதான் தஅவ்வுது வரும்.
அந்த மூன்று தக்பீர்களுக்கு முன்னாடி தஅவ்வுது வராது என்பதை இங்கு தெளிவுபடுத்துறாங்க. எனவே இங்கு கவனிக்கிறோம். அடுத்து அஸ்ஸாபியா, ஏழாவது கைஃபியத், சும்ம யுசம்மி சிர்ரன், பிறகு அமைதியான முறையில் பிஸ்மில்லா கூறுவார், சத்தம் இல்லாத நிலையில். சிர்ரன் என்றால் சத்தம் இல்லாத நிலையில் பிஸ்மில்லா கூறுவார். ஒயுசம்மி, பிஸ்மில்லாவும் அமைதியாக தான் இருக்கணும், தஅவ்வுதும் அமைதியாக தான் இருக்கணும், மெதுவாக இருக்கணும். ஒயுசம்மி ஃபி குல்லி ரக்அத்தின் கப்லல் ஃபாத்திஹத்தி ஃபகத், ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு முன்பு பிஸ்மில்லா சொல்லுவார். பிஸ்மில்லா என்பது முதல் ரக்காத்திற்கு மாத்திரமல்ல, எல்லா ரக்காத்துகளிலும், 3 ரக்காத்தோ 2 ரக்காத்தோ 4 ரக்காத்தோ எல்லா ரக்காத்துகளிலும் ஃபாத்திஹா ஓதுவதற்கு முன்பு பிஸ்மில்லா சொல்லுவார். ஃபாத்திஹாவுக்கு முன்பு மட்டும்தான், துணை சூறாவுக்கு முன்பு பிஸ்மில்லா என்பது அதிகமான ஹனஃபி ஃபுகஹாக்களிடத்தில் அவசியமானது இல்லை. ஆனால் அல்ஹம்து சூரா ஓதுவதற்கு முன்பு எல்லா ரக்காத்துகளிலும் பிஸ்மில்லாவை ஓத வேண்டும். இதுவும் ஒரு வழிமுறையாக இருக்கிறது. அஸ்ஸாமினு, எட்டாவது கைஃபியத், சும்ம கர அல் ஃபாத்திஹத. சன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா சில இடங்கள்ல முதாரியாக சில இடங்கள்ல மாதியாக கொண்டு வராங்க. ஆனா நாம எல்லா இடத்திலும் முதாரியுடைய பொருள் தான் வைக்கிறோம். சும்ம கர அல் ஃபாத்திஹா, பிறகு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவார். அதாவது பிஸ்மில்லாவை மெதுவாக ஓதிய பிறகு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவார். வ அம்மனல் இமாமு வல் மஅமூமு சிர்ரன், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிய பிறகு என்ன செய்யணுங்கிறது சொல்றாங்க. மேலும் இமாம் மேலும் முக்ததி அமைதியாக மெதுவாக ஆமீன் கூறுவார்கள். அம்மன யுஅம்மினு தஅமீனன், ஆமீன் கூறுவார்கள். யார்? இமாமும் முக்ததியும் சிர்ரன், சத்தம் இல்லாத நிலையில், சத்தம் குறைத்து ஆமீன் சொல்லுவார்கள். ஆமீனை சத்தமாக ஓதக்கூடாது, கடந்த பாடங்களில் சொன்னோம். தஅவ்வுது, தஸ்மியா, தஅமீன், தஹ்மீத் இவைகள் அனைத்தும் குர்ஆனுடைய வார்த்தையாக இல்லாததால், இது ஒரு தஸ்பீஹாக இருப்பதால் இதை மெதுவாக தான் இமாமும் சொல்லுவார்கள், முக்ததியும் சொல்லுவார்கள். அத்தாசியா, ஒன்பதாவது கைஃபியத், சும்ம கரஅ சூரத்தன். ஆமீனுக்கு பிறகு என்ன சொல்லணும்? பிறகு ஏதேனும் ஒரு சூறாவை ஓதுவார். சூரத்தன் நக்கிராவாக இருக்கு, அதாவது குறிப்பிட்ட சூறா இல்லை. திருக்குர்ஆனுடைய 114 சூறாக்கள் ஏதேனும் ஒரு சூறாவை ஓதுவார். அவ் அல்லது சலாச ஆயாத்தின், 3 வசனங்களை ஓதுவார். ஏதேனும் ஒரு சூறா ஓதுவார் அல்லது 3 வசனங்களை ஓதுவார். திருக்குர்ஆனுடைய ஏதாச்சும் ஒரு 3 வசனங்கள், குறைந்தபட்சம் 3 தான் ஓதணும், அதை விட அதிகமா ஓதக்கூடாது என்ற அர்த்தம் அல்ல. குறைந்தபட்சம் 3 வசனங்களை ஓதுவார் அல்லது ஒரு சூறாவை ஓதுவார். குறைந்தபட்சம் ஏதாச்சும் இன்னா ஆத்தைனாக்கல் கௌசர் என்பதை போல 3 வசனங்களையாவது துணை சூறாவாக துணை வசனங்களாக ஓத வேண்டும். அல் ஆஷிர், 10வது, கிராத் முடிஞ்சிருச்சு. கிராத்துக்கு பிறகு என்ன செய்வாங்க? சும்ம கப்பர ராக்கிஅன், பிறகு ருக்கு செய்த நிலையில் தக்பீர் சொல்லுவார். ருக்கு செய்த நிலையில், அதாவது இதுக்கு பேர் தக்பீராத்து இன்திகாலும்பாங்க. ஒரு நிலையிலிருந்து மறுநிலைக்கு மாறும் பொழுது மாறிக்கிட்டே குனிஞ்சுக்கிட்டே சொல்லணும். ருக்கு செய்த நிலையில் தக்பீர் சொல்லுவார். அல்லாஹு அக்பர் என்று உடம்ப சாக்கணும். இந்த ருக்குவுக்கு சில வழிமுறைகள் இருக்கு, சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முதலாவது ஒன்னாவது பாயிண்ட், முத்தும இன்னன், நிம்மதியான நிலையில், அவசரப்பட்டு குனியக்கூடாது, நிம்மதியான நிலையில். ப இரண்டாவது, முசவ்வியன் ரஅஸஹு பிஅஜ்ஸிஹி, முசவ்வியன் ரஅஸஹு பிஅஜ்ஸிஹி, அவருடைய தலையை அவருடைய பித்தட்டை கொண்டு, இங்கே அஜுஸ் இருக்கு, ஜீமுக்கு சுக்குன் கொடுத்து படிக்கணும். அவருடைய பித்தட்டை கொண்டு அவருடைய தலையில் சரிசமமாக ஆக்கிய நிலையில், சரிசமமாக ஆக்கிய நிலையில். தலையும் பித்தட்டும் எப்படி இருக்கணும்? சரிசமமாக இருக்கணும். ஜ அடுத்த மூணாவது பாயிண்ட் ருக்குல என்ன கவனிக்கணும்? ஆஹிதன் ருக்குபதைஹி பியதைஹி, அவருடைய இரண்டு முழங்காலை இரண்டு கைகளை கொண்டு பிடித்த நிலையில். ஆஹிதன் ஹாலுடைய அடிப்படையில மன்சூபாக இருக்கு, நசப்பெற்றிருக்கு. இரண்டு கைகளை கொண்டு இரண்டு முழங்காலையும் பிடித்த நிலையில். ருக்பதைனி இலாஃபத்தின் காரணமாக இந்த இடத்தில் நூன் போக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு முழங்காலையும் இரண்டு கைகளை கொண்டு பிடித்த நிலையில் ருக்குவில் இருப்பார். அடுத்து நாலாவது விஷயம், நாலாவது விஷயம் ருக்குல என்ன கவனிக்கணும்? முஃபர்ரிஜன் அசாபிஅஹு, அவருடைய விரல்களை, இந்த who who எல்லாமே அந்த முசல்லியை பார்த்து மேலது தொழுகையாளி அவருடைய விரல்களை விரித்த நிலையில், விரல்கள் ஒட்டி இருக்கக்கூடாது. பொதுவாக ருக்குவை முழங்காலை பிடிக்கும் பொழுது ஆண்களுடைய விரல்கள் விரிந்ததாக இருக்க வேண்டும், பெண்களுடைய கைகள் இணைந்ததாக இருக்க வேண்டும். அவருடைய விரல்களை விரித்த நிலையில். அடுத்த ஒரு தன்மையை பார்க்கிறோம். ஐந்தாவது தன்மை ருக்குல, வஸப்பஹ ஃபீஹி ஸலாசன், அந்த ருக்குவிலே ஹீயுடைய மர்ஜா ருக்கு, அந்த ருக்குவிலே தஸ்பீஹ் ஓதுவார். சலாசன் 3 தடவை சுபஹான ரப்பியல் அஸீம் என்று சொல்லுவார். வதாலிக அத்னாஹு, அதுவே அதனுடைய குறைந்த எண்ணிக்கையாகும். 3 தடவை விட குறைக்க கூடாது, அதுதான் குறைந்த எண்ணிக்கை. 3 விட 5 ஆக்கலாம், 7 ஆக்கலாம், ஆனால் 3 விட குறைக்காமல் இருக்க வேண்டும் என்பதை இங்கே நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நாம் 10 தன்மைகளை நாம் பார்த்தோம். அடுத்து 11வது தன்மைக்கு நாம் வந்திருக்கிறோம். கைஃபியத்து ஸலா, எல்லாம் கலந்த பாடங்கள் நாம் பார்க்கிறோம். ஃபர்லு, சுன்னத்து, வாஜிபாத்துகள், ஆதாபுகள்ல 11வது அல் ஹாதி அஷர், 11வது கைஃபியத். சும்ம ரஃபஅ ரஅஸஹு பிறகு அவருடைய தலையை உயர்த்துவார். அவருடைய தலையை உயர்த்துவார். ருக்கு முடிந்த பிறகு தலை உயர்த்துவார். வத்ம அன்ன, நிம்மதியாக செயல்படுவார், அவசரப்பட மாட்டார். காயிலன், கூறக்கூடிய நிலையில், தலையை உயர்த்தும் போது என்ன சொல்லணும்? கூறக்கூடிய நிலையில் சமி அல்லாஹு லிமன் ஹமித. சமி அல்லாஹ், ஏற்கனவே நான் கூறியிருக்கிறேன், இந்த ஐன் நிறைய பேர் கவனிக்கிறதே கிடையாது. இந்த ஐன் இல்லாம சமிய சமிய என்று சொல்லுவார்கள். சமிய இல்லை, சமிஅ சமிஅ அல்லாஹு லிமன் ஹமிதா. அல்லாஹ் கேட்டு விட்டான், யார் அவனை புகழ்ந்தார்களோ அவர்களுடைய புகழை அல்லாஹ் கேட்டு விட்டான் அப்படின்னு சொல்லணும். சொன்ன பிறகு ரப்பனா லக்கல் ஹம்து இதையும் சொல்லணும். சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா சொல்லிக்கிட்டே எந்திரிக்கணும். அதற்கு பிறகு நின்ற பிறகு ரப்பனா லக்கல் ஹம்து என்று சொல்ல வேண்டும். லவ் இமாமன் அவு முன்ஃபரிதன், அவர் இமாமாக இருந்தாலும் சரி அல்லது தனிப்பட்ட ரீதியில் தொழக்கூடியவராக இருந்தாலும் சரி, இருவரும் சமி அல்லாஹ் லிமன் ஹமிதாவும் சொல்லணும், ரப்பனா லக்கல் ஹம்தும் சொல்லணும். ஆனால் வல் முக்ததி, முக்ததியாகிறவர், மேலும் முக்ததியாகிறவர் யக்தஃபி போதுமாக்கிக் கொள்வார், பித்தஹ்மீதி ரப்பனா லக்கல் ஹம்தை கொண்டு போதுமாக்கி கொள்வார். முக்ததி பின்னாடி இமாமை ஃபாலோ பண்ணி தொழக்கூடியவர் சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தஹ்மீதை மட்டும் கூறிக்கொண்டால் போதுமானது. ரப்பனா லக்கல் ஹம்துவை கொண்டு போதுமாக்கி கொள்வார். இங்கு கவனிக்கிறோம், ரப்பனா லக்கல் ஹம்து இதற்கு தான் தஹ்மீத் என்று சொல்லப்படுது. சமி அல்லாஹ் லிமன் ஹமிதாவுக்கு தஸ்மீ என்று சொல்லப்படுது. சரிங்க, இப்போ ரப்பனா லக்கல் ஹம்து இந்த வாசகம் ஹதீஸ்ல பலவிதமாக பார்க்கப்படுது. ரப்பனா லக்கல் ஹம்த், அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த், ரப்பனா வலக்கல் ஹம்த், அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்த். ஃபுகஹாக்கள் சொல்லுவார்கள், அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்து என்ற வார்த்தை சிறந்த வார்த்தையாக பார்க்கப்படும். ஒருவேளை இது அல்லாத மற்ற வார்த்தைகளும் இது மாதிரி ரப்பனா லக்கல் ஹம்து என்றும் சொல்லலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் முக்ததியாகிறவர் தஸ்மீக சொல்ல மாட்டார், தஹ்மீதை மட்டும் சொல்லுவார். ரப்பனா லக்கல் ஹம்துவை கொண்டு போதுமாக்கி கொள்வார். அஸ்ஸானி அஷர, 12வது கைஃபியத் வழிமுறை. சும்ம பிறகு கப்பர தக்பீர் கூறுவார். ஹார்ரன் லிஸ்ஸுஜூதி, சஜிதாவிற்காக குனிந்த நிலையில், குனிந்து கொண்டே தக்பீர் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. குனிந்த நிலையில் தக்பீர் சொல்லுவார், சஜ்தாவுக்கு போயிடணும். அஸ்ஸாலிஸ் அஷர, 13வது. சும்ம வதஅ, சஜ்தாவுக்கு போகும்போது எப்படி போகணும், எந்த நிலையில போகணும், என்ன வழிமுறை அவர் வைப்பார். ஒன்னாவது ருக்பதைஹி, முதலில் அவருடைய இரண்டு முழங்கால்களை தரையில் வைப்பார். இங்கேயும் இலாஃபத்தின் காரணமாக நூன் போக்கப்பட்டிருக்கு. ருக்பத்தைனின்னு இருக்கும், ருக்பத்தைஹின்னு சொல்றாங்க. அவருடைய இரண்டு முழங்கால்களை வைப்பார். சும்ம பிறகு, முழங்கால் வைத்த பிறகு எதைஹி, இரண்டு கைகளை தரையில் வைப்பார். பொதுவாக நஹூடைய சட்டப்படி இந்த சும்ம என்பது தஅகீபுக்காக வேண்டி வருது, அடுத்து என்ற அர்த்தத்துக்காண்டி வருது. அதாவது இந்த ரெண்டாவது பாயிண்ட்டும் முதல் பாயிண்ட்டும் முந்திரக்கூடாது, அதுக்காக வேண்டிதான் இந்த சும்மா. இந்த சும்மா என்ற அடுத்தடுத்து என்பதை குறிப்பிடும். அப்ப முதல்ல இரண்டு முழங்கால்களை வைக்கணும், சும்மா பிறகு எதைஹி இரண்டு கைகளை தரையில் வைப்பார். இரண்டு கைகளை தரையில வச்சாச்சு. அடுத்து என்ன செய்வார்? இதோ அடுத்தது நாம் பார்க்கிறோம். ஜ மூணாவது பாயிண்ட், சும்ம வஜ்ஹஹு பைன கஃபைஹி, பிறகு அவருடைய முகத்தை வைப்பார் இரண்டு கைகளுக்கு நடுவிலே. முகத்தை இரண்டு கைகளுக்கு நடுவிலே வைப்பார். இதுதான் சரியான வழிமுறையாகும். கையை மேல வைக்கிறது, முகத்தை கீழே வைக்கிறது, அல்லது கையை கீழே வச்சு முகத்தை மேல வைக்கிறது தவிர்க்கப்பட வேண்டும். இவ்வாறு செய்யக்கூடாது. மாறாக அவருடைய முகத்தை வைப்பார் இரண்டு கைகளுக்கு நடுவில. அடுத்த ஒரு சூரத்து சஜ்தாவுடைய அடுத்த ஒரு தன்மை கூறுகிறார்கள். வஸஜத பி அன்ஃபிஹி வஜபஹதிஹி முத்மஇன்னன், அவருடைய மூக்கை கொண்டும் அவருடைய நெற்றியை கொண்டும் சஜ்தா செய்வார். முத்மஇன்னன், நிம்மதியான நிலையில், அவசரம் இல்லாமல். இந்த இத்மி இன்னானுடைய வார்த்தை பரவலாக எல்லா இடத்துலையும் வரும். முத்மஇன்னன், நிம்மதியாக செய்யணும், அவசரப்படக்கூடாது. எதை கொண்டு? முதலில் மூக்கு, பிறகு நெற்றியை கொண்டு சஜ்தா செய்வார். நிதானமாக செய்யணும், அவசரப்படக்கூடாது. அடுத்த வழிமுறை வர்றாங்க. முசப்பிஹன் சலாசன், மூன்று முறை தஸ்பீஹ் கூறிய நிலையில். எப்படி ருக்குவில் தஸ்பீஹ் மூன்று தடவையோ, சஜ்தாவில் மூன்று தடவை தஸ்பீஹ். சுபஹான ரப்பியல் அஅலா வதாலிக அத்னாஹு, அதுவே இதனுடைய குறைந்த எண்ணிக்கையாகும். அதிகபட்சமாக 5 இல்லை என்றால் 7 தடவை சொல்லிக் கொள்ளலாம். வா அடுத்த ஒரு வழிமுறை, சஜிதாவுடைய வழிமுறைகளை ஆ பா ஜா த ஹ வா என்பதாக அடுத்த வழிமுறைக்கு வந்திருக்கிறாங்க. சஜிதால எப்படி இருக்கணும், ரொம்ப முக்கியமான ஒரு தன்மை சஜிதாவுடைய தன்மை, சஜிதாவுடைய நிலை. வஜாஃபா பத்னஹு, அவருடைய வயிற்றை பிரித்து வைப்பார். அன் ஃபஹிதைஹி, அவருடைய தொடைகளை விட்டு, அவருடைய இரண்டு தொடைகளை விட்டு வயிற்றை பிரித்து வைப்பார். வஅதுதைஹி அன் இப்தைஹி, அவருடைய இரண்டு குடங்கைகளை, இரண்டு கம்கட்டுகளை விட்டு, விலா எலும்புகளை விட்டு. ஏற்கனவே விலா எலும்புங்கிற வார்த்தை யூஸ் பண்ணாங்க, இங்க கம்கட்டுங்கிற வார்த்தை யூஸ் பண்றாங்க. இரண்டு அக்குள்களை விட்டு, கம்கட்டுகளை விட்டு இரண்டு குடங்கைகளை பிரித்து வைப்பார். இரண்டு தொடைகளை விட்டு அவருடைய வயிற்றை பிரித்து வைப்பார். எப்போ? ஃபீ கைரி ஸஹ்மத்தின், நெரிசல் இல்லாத நிலையிலே. நெரிசல் இல்லாத நிலையில், நெரிசலாக இருந்தால் அந்த நேரங்கள்ல கொஞ்சம் சுருக்கி கொள்ளலாம், பிறருக்கு சிரமம் தராமல் இருக்கலாம். நெரிசல் இல்லாத நிலையில் இந்த தன்மையை அவர் கையாளுவார் என்பதை சொல்றாங்க. அடுத்த சஜ்தாவுடைய அடுத்த தன்மை ஜா, கடைசி தன்மை கொண்டு வராங்க. முவஜ்ஜிஹன் அசாபிஅ யதைஹி வரிஜ்லைஹி நஹ்வல் கிப்லதி, அவருடைய இரண்டு கைகளுடைய விரல்களை முன்னோக்கிய நிலையில், முவஜ்ஜிஹ்னா முன்னோக்கிய நிலையில், எதை முன்னோக்கணும்? வரிஜிலைஹி அவருடைய கால்களுடைய விரல்களை முன்னோக்கிய நிலையில், நஹ்வல் கிப்லதி கிப்லாவின் திசையிலே, அசாபியாவோட இந்த ரிஜிலை, அதாவது இரண்டு கைகளுடைய மேலும் அவருடைய இரண்டு கால்களுடைய விரல்களை முன்னோக்கிய நிலையில், நஹ்வல் கிப்லதி கிப்லாவின் திசையின் பக்கம். அதாவது சஜிதால ரொம்ப முக்கியமாக இரண்டு கைகளுடைய விரல்களும் இரண்டு கால்களுடைய விரல்களும் அப்படியே அமுங்கிய நிலையில் கிப்லாவை நோக்கி இருக்கணும். நிறைய பேரை பார்க்கிறோம், அவர்களுடைய கால் கீழே வைக்கும் பொழுது அந்த விரல் பூமியில பட்டும் படாம இருக்கும், அல்லது காலை தூக்கிடுவாங்க. அப்படி இல்லை, பட்டும் படாமல் சரியா வராது. மாறாக விரல்களை பூமியில் பதித்து அந்த விரல் கிபிலாவை முன்னோக்கி, அந்த விரல் கிபிலாவை முன்னோக்கி இருக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே இரண்டு கை இரண்டு கால்களுடைய விரல்கள் கிபிலாவை முன்னோக்கி, கிபிலாவுடைய திசையில் முன்னோக்கிய நிலையில் இயன்றவரை இந்த முயற்சி ஒரு தொழுகையாளி செய்ய வேண்டும். வல் மர்அது, மேலும் பெண்ணாகிறவள், தஹ்ஃபிது அவள் இறங்கி வருவாள், உயரமாட்டாள், உடம்பை இறக்குவாள். வதல்சிகு பத்னஹா பிஃபஹிதைஹா, அவளுடைய வயிற்றை அவளுடைய இரண்டு தொடையை கொண்டு ஒட்டச் செய்வாள். ஒட்டி இருக்கணும். ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறோம், விலகி இருக்கக்கூடாது. எப்படி மேல சொன்னாங்களோ, தொடையை விட்டும் வயிற்றை விலா எலும்பை விட்டு இரண்டு கைகளை அப்படிங்கிற சூரத்து பெண்களுக்கு கிடையாது. பெண்கள் தங்களுடைய வயிற்றை தொடையோடு சுருக்கிக் கொள்வார்கள், ஒட்டச் செய்து கொள்வார்கள், இணைத்துக் கொள்வார்கள். அர்ராபிஉ அஷர, 14வது சூரத்து 14வது கைஃபியத். சும்ம ரஃபஅ ரஅஸஹு முகப்பிரா, பிறகு அவருடைய தலையை தக்பீர் கூறிய நிலையில் உயர்த்துவார். தக்பீர் கூறிய நிலையில் உயர்த்தணும். எழுந்த பிறகு தக்பீர் சொல்லக்கூடாது, தக்பீர் சொன்ன பிறகு எழக்கூடாது. தக்பீர் கூறிய நிலையில் அவருடைய தலையை உயர்த்துவார். எந்திரிச்சு என்ன செய்யணும்? முதல் சஜ்தாவை நிறைவு செய்து விட்டார் அல்லவா? எனவே சஜ்தாவை, முதல் சஜ்தாவை நிறைவு செய்த பிறகு வஜலச உட்கார்வார். பைன சஜ்தத்தைனி, இரண்டு சஜ்தாவுக்கு நடுவில் அவர் உட்காருவார். இந்த ஜுலூஸ் ஜல்சா என்பதாக அரபில சொல்லுவாங்க. இரண்டு சஜ்தாவுக்கு மத்தியில் உட்காரக்கூடிய அமர்விற்கு என்ன சொல்லுவாங்க? ஜல்சா, அமருதல், சிறு அமர்வு. சிறு அமர்வில் அமருவார். பைனஸ் சஜ்தத்தைனி, இரண்டு சஜ்தாவுக்கு மத்தியில் அமருவார். வாதிஅன் யதைஹி, அவருடைய இரண்டு கைகளை வைத்த நிலையில், அலா ஃபஹிதைஹி, அவருடைய இரண்டு தொடைகள் மீது, முத்மஇன்னன். இந்த தன்மை, இந்த ஷரத்து எல்லா இடத்துலையும் வருது பாருங்க, நிம்மதியான நிலையில். ஏன் நிறைய பேர் இரண்டு சஜ்தாவுக்கு மத்தியில சரியா உட்கார மாட்டாங்க. முத்மஇன்னன், நிம்மதியாக உட்காரணும், நிம்மதியாக உட்காரணும். நிம்மதியாக உட்கார்ந்துதான் அவர் என்ன செய்வார்? அப்போ இந்த ஜல்சா, இரண்டு சஜ்தாவுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த அமர்வு இருக்கிறது. உட்காரும் போது எப்படி உட்காரணும் நல்லா பாருங்க. இரண்டு கைகளை வைக்கணும், வைக்கக்கூடிய நிலையில் அலா ஃபஹிதைஹி, அவருடைய தொடையில வைக்கணும். கீழே விரல்கள் தொங்கக்கூடாது.
தொடையினுடைய இறுதியில விரல்கள் தரையில தொங்கக்கூடாது. மாறாக தொடையினுடைய இறுதியில் கை விரல்கள் 10 விரல்களும் கிப்லாவை முன்னோக்கி இருக்கணும். புரியுதா? தொடையினுடைய இறுதியில கை வைக்கணும், ஆனா கை விரல் கிப்லாவை நோக்கி இருக்கணுமே தவிர தரையில் தொங்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. அதனாலதான் இந்த ஷரத்தை கொண்டு வர்றாங்க. அலா ஃபஹிதைஹி, இரண்டு தொடைகள் மீது கைகளை வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வராங்க. முத்தும இன்னன், இதிலும் நிம்மதியான நிலையில் இருக்கணும், அவசரப்பட்டு அடுத்த சஜ்தாவுக்கு போகக்கூடாது. இந்த ஜல்சா, அதே போல ருக்குவுக்கு பிறகு இருக்கக்கூடிய கௌமா நிறைய பேர்களுடைய கவனக்குறைவில் போய்விடுகிறது. எனவே இரண்டு சஜ்தாவுக்கு மத்தியில் உண்டான ஜல்சாவும் ருக்குவுக்கு பிறகுள்ள கௌமாவும் மிகுந்த கவனத்தோடு நிம்மதியாக இருக்கணும். சில ஃபுகஹாக்களுடைய பார்வையில் இரண்டு சஜ்தாவுக்கு மத்தியில் ஒரு தஸ்பீகும் இருக்கிறது. அந்த தஸ்பீஹ் ரப்பி குஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வஹ்தினி வர்சுக்னி என்ற தஸ்பீகம் கூறுகிறார்கள். ஃபர்லான தொழுகையில் இதை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சுன்னத்துகளிலும் நஃபில்களிலும் இரண்டு சஜ்தாவுக்கு மத்தியில் உள்ள ஜல்சாவில் இந்த தஸ்பீகையும் ஓதுவதற்கு அனுமதி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், 14 விஷயத்தை நிறைவு செய்து விட்டோம். 15வது இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாம் தொடருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.